மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் பன்னாட்டின் பதிப்புகம் சான்றோர் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் என் பெயர் தாமஸ் ஹிச்சோசி பிரக்ஸ்மா சொந்த வந்து ஒரு சியாடோ மேற்காவல பறந்து வளர்ந்தாலும் கடந்த இருபத்தி ஆறு வருஷமா தமிழ் படிச்சுக்கிட்டே வரேன் அதுல மொத்தமா அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டிலேயே இருந்து படித்திருக்கிறேன் மதுரையில் முனிவர் கு வே ராமகோடி அவர்களிடம் பேச்ச தமிழும் எடுத்த தமிழும் தமிழலக்கியமும் இருக்கிறேன் மதுரை பக்கத்துல வலியப்பட்டி என்னும் அருமையான கிராமத்துல பல்லாண்டு தங்கி மகிழ்ந்திருக்கிறேன் திருக்குறளையும் ஆங்கிலத்தில கவிநாயகத்தோடு மொழிபெயர்த்திருக்கிறேன் இதனால உலகம் முழுக்க எல்லாருக்கும் நான் தெரிஞ்சவன் ஆயிருக்கேன் திருக்குறள் தான் இந்த பெருன் கதவை தெரிந்து வாய்த்து உள்ளது சொல்வன்மை என்னும் அதிகாரத்துல விரைந்த துரல் கேட்கும் ஞானம் நெருந்திணித சொல்லுதல் வல்லர் பெருன் என்று அருமையா பாடி உள்ளார் திருவள்ளுவர் இன் மை இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் ஆஃப் திஸ் வேர்ட்ஸ் ஃப்ரம் தி திருக்குறள் In the chapter on strength in speech, uh says, and I think this is particularly fitting for this extraordinary book fair. When one attains sweetness and order in words, the world rushes to listen. is the part of India nirandha

When one attains sweetness and order in words, the world rushes, the world rushes, the world rushes to listen for making it possible.